ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். உங்கள் ராசி நீங்கள் யார் என்கிற தலைப்பில் 12 ராசியோட குணங்களையும் நற்பண்புகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தனுசு. தனுசு ராசிக்காரர்களுடைய குணங்களை பார்ப்போம். ராசி மண்டலத்தில் தனுசு 9வது ராசியாகும். ராசி மண்டலத்தில் தனுசு 9வது ராசியாகும். இந்த ராசியின் அதிபதியாக நவகிரகங்களில் சுபகிரகமாக கருதப்படும் குரு பகவான் ஆட்சி செய்கிறார். மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஆவர். இந்த ராசி குருவுக்கு சொந்த வீடாக இருப்பதால் இந்த ராசியில் குரு பகவான் ஆட்சியாகவும் மற்ற கிரகங்கள் சமமாகவும் நட்பாகவும் விளங்குகின்றன. இந்த ராசியில மட்டுமே எந்த கிரகமும் நீசம் அடையாமலும் பகையும் பெறாமலும் நட்பாகவும் சமமாகவும் விளங்கி கொண்டு தான் இருக்கும். சரியா? சரி, இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய நட்பு ராசிகள் என்னென்னு பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் நெருங்கிய நட்பு ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், கும்பம், துலாம் ஆகியவை நட்பு ராசிகள் ஆகும். திரும்ப சொல்றேன், மேஷம், சிம்மம், கும்பம், துலாம் ஆகியவை நட்பு ராசிகள். ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் ஆகியவை பகை ராசிகள். திரும்ப நோட் பண்ணுங்க, ரிஷபம், கன்னி, கடகம், மீனம் ஆகியவை பகை ராசிகள். பொதுவா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி மேஷம், சிம்மம், கும்பம், துலாம் ஆகிய ராசியுடைய நண்பர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நெருங்கிய நண்பர்களாக இருப்பார்கள். சரியா? ஸோ இந்த தனுசு ராசிக்காரர்களுடைய குணங்களை பற்றி பார்ப்போம். தனுசு ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்புடனும் உற்சாகத்துடனும் விளங்குவார்கள். மேலும் தோல்வி என்பதை தம் வாழ்நாளில் அடையக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். எப்பொழுதும் ஒரு லட்சியத்தை நோக்கமாக வைத்துக்கொண்டு அந்த லட்சியத்தை அடைய எந்த ஒரு தடைகளையும் தாண்டி வெற்றி பெற பாடுபடுவார்கள். நல்ல தன்னம்பிக்கையையும் முயற்சியையும் எப்பொழுதும் மேற்கொள்வர். எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள். அடிக்கடி சுற்றுப்பயணம் செல்ல விரும்புவார்கள். வெளியூர் பயணங்கள் செய்வதில் ஆர்வம் மிக்கவர்கள். வீட்டில் வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதில் ஆர்வம் உடையவர்கள். தனுசு ராசிக்காரர்கள் பல சாதனைகளை படைக்கும் வல்லமை படைத்தவர்கள் என்றாலும் தற்பெருமை அதிகம் உடையவர்கள். எதிர்காலத்தில் நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு பொய் பேசுபவர்களையும் தீய பழக்க வழக்கம் உள்ளவர்களையும் கண்டால் அறவே பிடிக்காது. யாருக்கும் கீழ்ப்படிந்து அடிமையாக நடந்து கொள்வது நடப்பதென்பது இவர்களுக்கு இயலாத காரியமாகும். இவர்களிடம் அன்பாக பழகினால் எதையும் சாதித்து கொள்ளலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்புடையவர்களாததால் அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். தங்களுடைய வாழ்க்கையில் வசதிக்கு தக்கவாறு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வார்கள். தனுசு ராசிக்காரர்கள் செய்யும் தொழிலில் எதுவாக இருந்தாலும் அதை ஈடுபாட்டுடன் செய்து மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாகவும் இருப்பார்கள். ஓய்வு நேரத்தை கூட வீணடிக்காமல் ஏதாவது ஒரு துறையில் சாதித்து விட வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர்கள். சிலருக்கு வர்ணம் தீட்டுதல், சிலை வடித்தல், சித்திரம் வரைதல் போன்றவற்றிலும் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். சரியா? ஸோ அதனால தனுசு ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்ப்போம். 10, 11, 12. 10, 11, 12 தனுசு ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட எண். சரி, எந்த கிழமை இவர்களுக்கு உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, திங்கட்கிழமை. வியாழக்கிழமை, திங்கட்கிழமை இவர்களுக்கு உகந்த கிழமை. எந்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை இவர்களுக்கு உகந்த திசை. நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பச்சை. மஞ்சள் பச்சை தனுசு ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள். ஸோ எந்த மாதிரி ஆபரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் புஷ்பராகம் இவர்களுக்கு ஏற்ற ஆபரணங்களாக அமைகிறது. ஸோ ஆகையால் தனுசு ராசிக்காரர்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சிறப்புடன் செய்யுங்க. இறைவனை நம்புங்க, இறைவனை நம்புங்க. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களை உதவியுடன் எல்லா காரியத்தையும் கச்சிதமாக செய்யுங்க. சரியா? உறவுகளிடத்திலும் நண்பர்களிடத்திலும் ஏதுவாக நடந்து கொள்ளுங்க. ஏற்ற இறக்கங்கள் வந்து போதிலும் இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு உங்களுக்கு சரி என்று பட்டதை சிறப்பாக செய்யுங்க. சரியா? இறைவன் உங்களுக்கு துணை இருக்கான். குலதெய்வத்தை வழிபடுங்க, இஷ்ட தெய்வத்தையும் ஏற்றுக்கொண்டு வழிபடுங்க. சரியா? நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.